அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeega நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போனா சனி ராகுவின் இணைவை பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி ராகுவின் இணைவு? மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு பெயர்ச்சி ஆகிறார். ஆனா அதுக்கு முன்னாடி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடைப்பட்ட காலம் ஐம்பது நாட்கள் சனியும் ராகுவும் இணைந்து மீன ராசியில் சஞ்சரிக்கிறார்கள். இந்த மீன ராசியில சனியும் ராகுவும் இணையும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? இந்த சனி ராகு எதை பத்தி சொல்லுவாங்கன்னா மக்கள் ஆதரவையும் அவர் சொல்லுவாரு, பேரழிவுகளையும் சொல்லுவாரு, திடீர்னு உருவாகுவாங்க பாத்தீங்களா மக்களின் நாயகர்கள், அவங்களையும் சொல்லுவாங்க. இது இல்லாம ஒரு நாட்டின் வீழ்ச்சியை பற்றியும் ஒரு நாட்டின் வளர்ச்சியை பற்றியும் பொருளாதார ரீதியா எந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், அதே மாதிரி பெரும் பணத்தில் ஒரு பாதிப்பு, பெரும் பணத்தில் பாதிப்புனா என்ன, ஒரு பெரிய கருப்பு பணம் சம்பந்தப்பட்ட ஆட்களோட பத்தி எல்லாம் வரும். அதே மாதிரி மிகப்பெரிய பிரபலங்களின் த கீழே தள்ளப்படுறது, அதாவது அவங்களோட ஸ்டேட்டஸ்ல இருந்து கொஞ்சம் கீழே இறங்குறது. அதே மாதிரி மிகப்பெரிய அரசியல்வாதிகள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு. ஏன்னா சனியும் ராகுவும் அரசு கிரகமான சூரியனுக்கு எதிரிகள். அரசு கிரகமான சூரியனின் எதிரிகளான சனியும் ராகுவும் இணைந்து ஒரு ராசியில் பயணிக்கும் போது நிச்சயம் அரசு சார்ந்த அமைப்புல ஒரு பெரிய மாற்றமே நடக்கும். அதாவது மக்களே கொந்தளிச்சு எழுந்து நடப்பாங்க, அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் நடக்கும். இது இல்லாம அமெரிக்க நாடுகளும் சைனா நாடுகளும் இந்திய நாடுகளுக்கும் தான் பாதிப்பு அதிகம், நாடுகள் ரீதியா சொல்லணும்னா கூட. அப்படிங்கும் போதுல பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி நடக்க போகுது, நம்ம நாடுங்கிறத அடுத்த விஷயம் அப்புறமா பார்ப்போம். பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி நடக்குது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, இப்ப நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா சனி ராகு இணைவை பத்தி பார்க்க போறோம். இந்த சனி ராகு இணைவானது ஒரு அறுபது நாளைக்கு இருக்கு, ஐம்பது நாளைக்கு இருக்கு. இந்த ஐம்பது நாள்ல உங்களுக்கு என்ன மாதிரி யோக பலன்கள் நடக்க போகுதுங்கிறத பத்தி பார்க்க போறோம். யோக பலனா நடக்க போதா இல்ல வெறும் பாதிப்பு சார்ந்த அமைப்புகள் எதுவும் நடக்க போதா அப்படிங்கிறத பத்தி தெளிவாகவே பார்க்க போறோம். ஏன் சனி ராகு இணைவு? ஏன்னா உங்க ராசி அதிபதிக்கு முற்றிலும் பகை கிரகமான சனியும் ராகுவும் எட்டாம் இடத்தில் இணைகிறார்கள். மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மே மாசம் பதினேழாம் தேதி வரையும் இந்த இணைவு இருக்கு. தோராயமா ஐம்பது நாட்கள். இந்த ஐம்பது நாட்களும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்? ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கும் போதுல விபரீத ராஜயோகம், அதுல மாற்றமே இல்லை. ஆனா ராகுவோட இணையும் போதுல ஒரு அடி கொடுத்து எழுப்பி விடுவார்.
அதாவது எப்படின்னா ஒரு பிரபலமான நபரா இருப்பீங்க நீங்க. அந்த பிரபலமான பிரபலத்துவத்தை ஒரு கலக்கப்படுத்தும். கலக்கப்படுத்தும்னா என்ன, கொஞ்சம் கீழே, நீ எனக்கு கீழே தான் அப்படிங்கிற மாதிரி தட்டி வைக்கிற சூழ்நிலைகள் நடக்கும். அது மட்டும் தானான்னு கேட்டா இந்த நேரத்துல அரசு அதிகாரிகளும் சரி, அரசு சார்ந்த அமைப்புல யாரா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா ராசிக்கு எட்டுல ராசிக்கு எட்டுலங்கும் போதுல பல வகையான கஷ்டங்களையும் கொடுக்கும். இந்த ராகு இணைவு தான் அதை கொடுக்கும். சனி பகவானால் அது வரல, ராகுவோட இணைவால வருது. இது வந்து எப்படின்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து இது பண்ணிடும். இப்போ ஒண்ணும் இல்லை, இன்க்ரிமெண்ட்டும் கொடுக்கும், டிரான்ஸ்ஃபரும் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எப்படி இருக்கும்? இப்ப ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, இன்க்ரிமெண்ட்டே இல்லாம வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு இன்க்ரிமெண்ட் வரும். இன்க்ரிமெண்ட் வந்த கையோட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போற தன்மையை நிகழும். இந்த இன்க்ரிமெண்ட்டும் கிடைச்சிடும், டிரான்ஸ்ஃபர் கொடுத்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போற சூழ்நிலை. இது ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இது நடக்கும் இந்த ஐம்பது நாள்ல. ஜனனகால ஜாதகம் பாதிப்பா இருந்துச்சுன்னா சேம், இப்ப புதுசா மேரேஜ் ஆனவங்களா இருந்தா கன்சீவ் ஆயிருவீங்க. அந்த கன்சீவ் ஆனவங்க ஆஹ் வயிற்றுல நீர் கட்டி இந்த மாதிரி அந்த பிரச்சனைகள்ல சமாளிப்பீங்க. அது ஏன் நீர் கட்டி? ஏன்னா சனி ராகும் இணைவது நீர் ராசியில். இந்த நீர் ராசியில சனியும் ராகும் இணையும் போதுல புதுசா கல்யாணம் கன்சீவ் ஆயிருக்குங்கும் போது நீர் கட்டியால பாதிப்பு நிகழும். இதே ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் சிம்ம ராசியில என்ன ஆகும்? வெகுஜன தொடர்பால் நன்மையும் நிகழும், தீமையும் நிகழும். நன்மை எப்படி நிகழும்? முன்னாடி நல்ல விதமா பேசுவாங்க. தீமை எப்படி ஆகும்? பின்னாடி கெட்ட விதமா பேசுவாங்க. சிம்பிள். அது வந்து இது முன்னாடி பேசுறது பின்னாடி பேசுறது தான் இயல்புங்கிறதோட ஒரு மக்கள் ஆதரவு நல்லதுக்காக கிடைக்க போதா கெட்டதுக்காக கிடைக்க போதா, அது நீங்க எடுக்கிற நீங்க இருக்கிற சூழ்நிலையில ஜனனகால ஜாதகம் தான் முடிவு பண்ணும். நேரம் நல்லா இருந்தா மக்கள் உங்களை கொண்டாடும், ஒரு நாட்டுக்கே அரசன் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டாடும். நேரம் பாதிக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்? எல்லாமே தலைகீழா மாறும், ஒரே அடியா பள்ளத்துல போட்டு குத்தும். அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆவீங்க. இப்போ ஐடி செக்டர்லாம் ஒர்க் பண்றவங்களா இருந்தா நீங்க கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகுற மாதிரி சூழ்நிலை நடக்கும். இல்லாட்டி கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதிலே உங்களை வேலையை விட்டு தூக்குற அமைப்பு நடக்கும். அதனால இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எதுக்கும் பேக்கப்பா இருங்க தொழில் சார்ந்த அமைப்புல. ஏன்னா சனி ராகு ரெண்டுமே பத்தாம் இடத்தை பாக்குது. சனி மூணாம் பார்வையா பார்க்கும், ராகு பதினோராம் பார்வையா பார்க்கும். அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் தொழில் சார்ந்த அமைப்புல இந்த அறுபது நாளைக்கு. இதோட குடும்பம் சார்ந்த அமைப்பு எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குது. குடும்பம், கைக்கு வர வேண்டிய பணம், வாக்கு, இது எல்லாம் ரெண்டாம் இடம் தான். அப்படின்னா என்ன பண்ணணும்? எவ்வளவு தூரம் வாயை கண்ட்ரோல் பண்ணி இருக்கணுமோ அவ்வளவு தூரம் வாயை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறது நல்லது. இல்ல நான் அப்படி பேசுவேன் இப்படி பேசுவேன் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிட்டா அதோட பாதிப்பு பின்விளைவுகள் நீங்க தான் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கவனமா இருங்க. ஏன் உங்களுக்கு அதிகமா கவனமா இருங்க கவனமா இருங்க கவனமா இருங்கன்னு இந்த வீடியோல சொல்றேன்னா, சனி ராகு ரெண்டுமே உங்களுக்கு எதிரி கிரகங்கள். இந்த எட்டு இந்த அறுபது நாள்ல ஒரு பதினஞ்சு நாள் சனியும் ராகும் இணைந்து சூரியனும் சேர்ந்து இருப்பார்.
பதினஞ்சு நாள் கூட இல்லை, முப்பது நாள் பங்குனி மாசம் பூராவே தான் இணைவு இருக்குமே. அப்படிங்கும்போது என்ன ஆகும்? எல்லாமே பொறுத்து சூழ்நிலையை எட்டுல ராசியாதிபதி எட்டுல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகள்ல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா எட்டாம் இடம்ங்கும் போதுல அதுக்கு திரிகோண வீடான நாலு எட்டு பன்னெண்டுங்கிறதை இயக்கம். வண்டியில போய் ஹாஸ்பிட்டலுக்கு போற அமைப்பு வரும். வண்டியில போய் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் போறது அப்படி சொல்றேன். இல்ல வீடு கட்டுற பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு இந்த நேரத்துல எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா வேலைக்கு ஆள் வர மாட்டாங்க. அந்த வீடு கட்டுறதுக்கு நான் காசு தரையா வந்து வேலையை பாரியான்னா உங்களுக்கு வர மாட்டாங்க. மத்த எல்லாருக்கும் போய் பார்ப்பாங்க, உங்களுக்கு வர நினைக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு போட்டுட்டு அல்லாட்டி கான்ட்ராக்டர்ஸ்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை நடக்கும், சண்டை போடுவீங்க, இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி பெரும் பணம் கையாளுறவங்களா இருந்தா, பெரும் பணத்தை எல்லாராலையும் கையாள முடியாது. பெரும் தொழிலதிபர்களா இருக்கணும், இல்லாட்டி வங்கி சார்ந்த துறையில இருக்கணும், இல்ல ஏதாவது நகைக்கடை, அதான் பெரும் தொழிலதிபர்கள் இல்லாட்டி பெரும் வங்கி சார்ந்த பணிகள், இதுதான் பெரும் பணம் கையாளுற இடம். இந்த இடத்துல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. டாக்குமெண்ட்ஸால எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கோங்க. திடீர்னு உங்களுக்கு இப்ப ஒண்ணும் இல்லை, பிளாக் மணி ரிலேட்டடா இருக்கிறவங்களாம் திடீர்னு உங்க வீட்டுக்கு ரைடு வருவாங்க, அந்த மாதிரி அமைப்பு. இல்ல பெரும் பணம் கையாளுற இடத்துல இப்ப பேங்க்ல இருக்கேன் அப்படின்னா உங்க மேல ஒரு கொஸ்டின் மார்க் ரைஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி உங்க மேல ஒரு இக்கு வைப்பாங்க, நெகட்டிவான ஒரு பேர் வரும். ஏன்னா இந்த சனி ராகு சேர்க்கை உங்க மேல உள்ள நம்பிக்கை தன்மை குறைக்க செயல்படுத்தும். இந்த ரெண்டு மாசம் ரொம்ப கவனமா இருங்க. ஆசிரியர் துறையில இருக்கிறவங்க, அதே மாதிரி வங்கி சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, பெரும் பணம் கையாளுறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க மேல குறை வர்ற மாதிரி சூழ்நிலை நடக்கும். இப்ப இதுக்கு பெரும் பணம் கையாளுறதுக்கும் ஆசிரியருக்கு என்ன சம்பந்தம்? ஆசிரியர்கள் பெரும் பணம் கையாள மாட்டாங்க. ஆனா குழந்தைகள், அவங்கள்ட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், எக்கச்சக்கமான ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு கிளாஸுக்கு போனா அறுபது பேராவது இருப்பாங்க மினிமம். குறைஞ்சது ஒரு டீச்சருங்கிறவங்க அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது பார்ப்பாங்க. அந்த அறுபது பேர்ல யாராவது ஒருத்தவங்க உங்க மேல டார்கெட் பண்ணுவாங்க, அதாவது கிளாஷ் ஆகும், உங்களை வந்து ஒரு நெகட்டிவான ரிப்போர்ட் கொடுக்குற மாதிரி தன்மை நிகழும். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப அமைதியாகவும், உங்களுக்கு அமைதி இருக்காது, அமைதியாகவும் பக்குவமாகவும் நடந்துக்க கத்துக்கங்க. அதே மாதிரி புரோக்கர் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்கலாம் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா உங்களுக்கு தொழிலே வாய் தான். புரோக்கர் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க தான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அவங்களோட ரெண்டாம் இடத்தை, உங்களோட ரெண்டாம் இடத்தை தான் சனி ராகு பார்க்குது. அப்ப நீங்க நல்லதுன்னு கேட்டு விற்க விற்பனை செய்யணும்னு நினைக்கிறது வந்து கெட்ட பொருளா கூட இருக்கலாம். அவசரப்படவே கூடாது, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். வாயை விட்டுட்டு அப்புறம் இது பண்ணாம இருக்கக்கூடாதுல்ல. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல், கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்க நீதி நிலைக்கு சென்றால் பணம் வரும். அதாவது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கு, அந்த பிரச்சனை அப்படித்தான் இருக்கிற மாதிரி போற மாதிரி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பணம் வந்துடும். இல்ல நம்ம உள்ள லோக்கல்லே பேசி முடிச்சுக்குவோம், உள்ள பேசி முடிச்சுக்குவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பேசுற ஆளு பெருங்கொண்ட ஆளா இருக்கணும். பெருங்கொண்ட ஆள்னா அந்த கோர்ட்டு கேஸே சாதாரணமா ஹேண்டில் பண்ற நபரா இருக்கணும். பைரவர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி ஆட்களை சந்திப்பீங்க. அந்த மாதிரி ஆட்கள் மூலியமா பணம் வரும். இல்லாட்டி பணம் அதாவது பணம் வந்து லாக்கா இருக்கும். அதாவது பெரும் பணத்தால் கோர்ட்டு கேஸுன்னு அலையிற சூழ்நிலை. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புகளால ஆஹ் மருத்துவமனைக்கு செல்லும் தன்மை, இல்ல வண்டி வாகனத்துக்கு பெருஞ்செலவு ஏற்படும். இல்ல புதுசா கூட சமயத்துல எல்லாரும் வண்டி வாங்கலாம்ல, புதுசா வண்டி வாங்கினாலும் வண்டி வாங்குறதுக்கு செலவு தான். இதே மாதிரி வண்டி ஆல்ரெடி ஓட்டிட்டு எங்கேயாவது போய் ப்ராப்ளம் ஆனாலும் அதுவும் செலவு தான். அது எப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். மற்றபடி தந்தையாருடைய உடல்நிலை ரொம்ப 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 எச்சரிக்கை. தந்தையை நீங்க பார்க்கணும் இந்த நேரத்துல. ஒன்பதுக்கு பன்னெண்டாம் இடமான ச இடத்துல சனி ராகும் சேரும் போதுல தந்தைக்கு ஆயுள் பாதிப்பு கூட நேற்று நிகழ வாய்ப்பு உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. நாற்பது வயதை கடந்த சிம்மராசினர் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா ஒரு ஹெல்த் செக்அப் எடுத்துக்கோங்க. அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குது. அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குதுங்கும் போதுல என்ன ஆகும்? இதயம் அஞ்சாம் இடம் தான். அப்ப இதயம் சார்ந்த பாதிப்பு வரும். திடீர்னு பிபி ரைஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் நீங்க தான் கவனமா பார்த்துக்கணும். அஞ்சாம் இடம் தான் குழந்தை ஸ்தானம். குழந்தைங்களால கூட உங்க உங்களுக்கும் உங்க பையனுக்கும் கூட பிரச்சனை வரலாம். அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. சரியா? அதாவது மனசை குழப்பிக்க வேண்டாம், தேவையில்லாம டென்ஷன் ஆக வேண்டாம். ரொம்ப ரிலாக்ஸா சாதுவா இருந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண கத்துக்கங்க. சரியா? இதோட முக்கியம், அவசரப்பட்டு எந்த முடிவினையும் யாருக்கிட்டையும் வாக்கு கொடுத்துட வேண்டாம். அதே மாதிரி நீங்க அடுத்தவங்களோட விஷயத்துல போகவே வேண்டாம். அடுத்த பக்கத்து வீட்டுல ஒரு பிரச்சனையா உங்க வேலையை நீங்க பாருங்க. அவங்க வேலையை நமக்கு நேரம் நல்லா இருக்கும் போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம பஞ்சாயத்து பேசி சீ தீர்த்து எடுத்துக்கலாம். நமக்கு சரியில்லை முதல்ல நம்ம ஏன் இது பண்ணணும்? அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புகளை நீங்க சொன்னா இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு யாராவது வந்து சொல்றாங்களா, இப்போதைக்கு கொஞ்சம் அதுக்கெல்லாம் முணுக்கு போடுங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினெட்டு வரைக்கும் பேச வேண்டாம். பேசுனா அதனால பாதிப்பு உங்களுக்குத்தான், உங்களுக்கு கெட்ட பேர் நிகழும். அதனால எதுலையும் கவனமா இருங்க. வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள் பேச்சால குடும்ப பிரிவினை, பேச்சால தொழில நஷ்டம், பேச்சால எல்லா வகையிலையும் பாதிப்பு. மக நட்சத்திரக்காரர்கள் வழக்கறிஞர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு உங்க கிளைண்ட்ஸை கவனமா கையாளுங்க. ஏன்னா உங்களுக்கு பேச்சு தான் தொழிலே. கோர்ட்டு கேஸுன்னு போகும்போதெல்லாம் அங்கனக்குள்ள சொதப்பிடுவீங்க. பேச வாடாத முதல்ல என்ன பேசுறோம்னு தெரியாம சொதப்பி விட்டுருவீங்க. அதே மாதிரி மக்களோட தொடர்புல இருக்கிறவங்களா இருந்தா, மக்களோட தொடர்புல இருக்கிறவங்க யாரு? இப்ப ரேஷன் கடை அதிகாரி மக்களோட தொடர்புல இருக்கிறவர் தான். அடுத்தது ஒரு மருத்துவர் மக்களோட தொடர்புல இருக்கிறவர் தான். அடுத்தது சமுதாய ரிலேட்டடா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களாம் மக்களோட தொடர்புல இருக்கிறவங்க தான். அவங்க ஆஹ் ஒரு ஐயர், ஐயர் கோயில்ல மந்திரம் சொல்ற ஐயர் வந்து மக்களோட தொடர்பு. இவங்கெல்லாம் இந்த நேரத்துல வாய் வார்த்தையை கவனமா விடணும் மக நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில். இல்லாட்டி அந்த தேவையில்லாத வார்த்தைகள் அது உங்களையே அசிங்கப்படுத்திடும், இல்லாட்டி அந்த இடத்த விட்டு வெளியில போக வச்சிரும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க மக நட்சத்திரக்காரர்கள். பேச்சு சார்ந்த அமைப்புலையும் குடும்ப சார்ந்த அமைப்புலையும் கைக்கு வர வேண்டிய பணம் சார்ந்த அமைப்புலையும் ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கும் போதுல உங்க நட்சத்திர அதிபதியை பார்க்கிறார். அந்த நட்சத்திர அதிபதி ரெண்டாம் வீட்டுல இருக்கார். அப்படிங்கும்போது இது சார்ந்த அமைப்பை பத்தி சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி டென்ஷன் ஆகணுங்கிறது உங்களோட விதி. அதனால சரியா. அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். உங்க நட்சத்திராதிபதி சனி ராகுவோட இணைகிறார். வேலை மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், டிரான்ஸ்பர் வாங்குறது, அதே மாதிரி ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு ஷிஃப்ட் ஆகுறது, முடிஞ்ச அளவுக்கு வெளிநாடு போறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணிருங்க. வெளியில கிளம்பிருங்க. நீங்க வெளியில போறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. வெளிநாடு போறது, வெளி மா வெளி மாவட்டம் போறது, அட்லீஸ்ட் வெளியூர்ல போயாவது தொழில் பார்க்கறது இந்த அமைப்பு நல்லா இருக்கும். நான் உள்ளூர்ல இருந்து தானே தொழில் பார்க்கணும், நான் இத்தனை வருஷம் உள்ளூர்ல இருந்து தானே பாக்குறேன், நீ என்னையா பேசுற அப்படின்னு கேக்குறீங்களா? சரி, உள்ளூர்ல இருந்து பாருங்க. ரொம்ப அமைதியா யாருக்கிட்டையும் வம்பு தும்பு வச்சுக்காம யாராவது பிரச்சனையே பண்ணாலும் பல்ல கடிச்சுக்கிட்டு அமைதியா ஓட்டுங்க, பாதிப்பு இல்லை, நீட்டா ஓடிரும். நீங்க பேசாம இருக்க இருக்க உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்புகள்ல பல சிக்கல்கள் உண்டாக போகுது. கடன் வாங்காம இருந்தா பிரச்சனை இல்லை, கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதனால பல பிரச்சனைகள் வரும். அந்த கடனால பல பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி உங்களுக்கு வேலையாட்கள் பெரும் தொழிலதிபர்களா இருந்தா உங்களுக்கு இருக்கிற வேலையாட்களால உங்களுக்கு பாதிப்பு. உங்களுக்கு இருக்கிற வேலையாட்களை நம்பி எந்த வேலையும் பார்க்காதீங்க. நம்பி செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு மாசத்துல அவங்க அந்த மொத்த சாம்ராஜ்யத்தையும் அழிச்சிருவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கு சனி ராகு இணையும் அந்த மாதிரி பண்ணிரும். சோ கவனமா கையாளுங்க. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது உங்களோட கடமை. மக நட்சத்திரக்காரர்களோட நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கவனம். இந்த நாற்பது வயசை தாண்டினவங்கன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது நீங்க தான். நாற்பது வயசை தாண்டினவங்களா இருக்கும் பட்சத்தில் பிள்ளைகளுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வரும். அமைதியா விட்டு கொடுத்துட்டு போங்க. அதே மாதிரி இதயம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் செக்அப் பண்ணிக்கோங்க. பிபி ரைஸ் ஆகுதா, உங்களுக்கு பிபி ஆல்ரெடி இருக்கா, போய் ஒரு டெஸ்ட் எடுத்து இதயம் கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத செக்அப் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. ஏன்னா நெகட்டிவா திடீர்னு ரைஸ் ஆகி சடனா ஏதாவது ஆச்சுன்னா நமக்கு தானே பாதிப்பு. ரொம்ப கவனமா பாத்துக்கணும் உங்க உடம்பு ஹெல்த்தை மட்டும் நீங்க பார்த்தா போதும் உத்திர நட்சத்திரக்காரர்கள். வேற எதையும் பேச மக்களின் ஆதரவால பெரும் பெரும் பொறுப்புகளுக்கு சுமக்க தயாராவீங்க. மக்கள் ஆதரவு அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொறுப்புகளை ஏத்து நடத்துங்க, ஆனா எதுலையும் மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க தான். அதனால எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்து செயல்பட வேண்டியது உங்களோட கடமை. சரியா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனையா இருந்தால் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.